கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் பதினாறு ஏழாம் வசனம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், இராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் பேசும்போது, தாவீது அவரோட பேசும்போது, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் தாவீது. தாவீது வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களுமே அவர் வந்து கர்த்தர்ட்ட ஆலோசனை கேட்கிற நபராக இருந்தார். ஆலோசனை கேட்கிற நபராக இருந்தார். அந்த கர்த்தர் சொல்லுகிற பதிலை செய்ய நபராக இருந்தார். ஒவ்வொரு காரியங்களும் கேட்டு அவருடைய குடும்பங்கள்லாம் சிறைப்பிடிச்சு போகும்போதும் சரி, யுத்தத்துக்கு போகும்போதும் சரி, இல்லை மறுபடியும் யூதா பட்டணத்துக்கு வரணும், எந்த ஒரு காரியமும் ஆண்டவரே செய்யலாமா வேண்டாமான்னு கேட்கும்போது கர்த்தர் சொல்லியிருப்பார், செய், இப்படி செய்யு சொல்லியிருப்பார். அதன்படி செய்கிற நபராக இருந்தார். அதனாலதான் கர்த்தர் பைபிள் பார்த்தீங்கன்னா இருதயத்துக்கு ஏற்றவன்னு அவர் தாவீது சொல்லியிருப்பார். அதாவது கர்த்தரோட இருதயத்தை என்ன இருக்குதோ, இப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற எது இருக்குதோ அது என்னன்னு கேட்கிறாரு, அதை செய்யறாரு. அதுதான் இருதயத்துக்கு ஏற்றவன். நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இப்போ அவரு தாவே நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கோம், நம்ம வந்து நம்மளுடைய ஆசைகள், நமக்குன்னு ஒரு ஒரு திட்டத்தை வச்சுக்கிட்டு ஆண்டவரே இதை எனக்கு செய்தாங்கப்பா அப்படின்னு கேட்கிறோமா, இல்ல கர்த்தருடைய சித்தம் என்னது, அவர் என்ன திட்டம் வச்சிருக்காரு அப்படிங்கிறத கேட்கிறோமா நபரா இருக்கோமா, கேட்டு அது மட்டும் செய்யற நபரா இருக்கோமா? நம்மளோட ஒவ்வொரு அப்படி நம்ம செய்யாத பட்சத்தில் எங்கேயாவது மாறி பண்ணி போறேன். ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடு இந்த இடத்துல வாங்க கர்த்தர் சித்தம் இல்லை உனக்கு, நம்ம ஆண்டவரை வீடு தாங்க வீடு தாங்கன்னு கேட்டிருப்போம், கொடுத்துருப்பாரு. அது லோன்ல அது இதுன்னு ஏகப்பட்ட கஷ்டப்பட்டே இருப்போம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே நம்மளுடைய சுயத்துல ஒரு காரியத்தை கர்த்தர்ட்ட கேட்டு அதன்படி நம்ம வாழ்ந்திருக்கலாம். சில காரியம் ஜெயமா இருந்திருக்கலாம், சில தோல்வியா முடிஞ்சிருக்கலாம். ஆனா நமக்குன்னு வச்சிருக்க கர்த்தர் பாதை இது, எனக்குன்னு வச்சிருக்க இது என்னது, கத் இருதயத்துக்கு எனக்குன்னு வச்சு இருதயத்தை கர்த்தருடைய இருதயத்தை எனக்கு என்ன காரியம் வச்சிருக்கு, அந்த இதை நம்ம ஆலோசனை நம்ம கேட்போமானால், கேட்டு அதை செய்வோமானால் கண்டிப்பாக ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த வேளையில இதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில நமக்கு நமக்கு தோணுதை நம்ம கேட்டுடலாம். அது எந்த உலக ஆசீர்வாதமா ஆவிக்குரிய காரியங்கள் இப்படிலாம் இருக்கணும்னு எல்லாம் நம்ம கேட்டுடலாம். கேட்டு அதுல ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கலாம், தோல்விகள் எல்லாம் வந்திருக்கலாம். எது இருந்தாலும் இந்த வேளையில நம்ம கர்த்தர்ட்ட ஒரு விசை மன்னிப்பு கேட்போம். இதுக்கு முன்னாடி நம்ம கர்த்தருக்கு பிரியம் இல்லாம டிசிஷன்ல ஒரு வழி மாறி போயிருந்தாலும், கர்த்தருக்கு இருதயத்துக்கு சித்தம் இல்லாத கேட்டு போயிருந்தாலும், அதை சரி செய்ய என்னை கர்த்தர்ட்ட ஒப்புரவாகும். கண்டிப்பாக கர்த்தர் அதுல இருந்து ஒரு விடுதலை கர்த்தர் கொடுப்பார். ஆனா இனி உள்ள காரியங்கள்ல எல்லா காரியங்கள்லையுமே தாவீதை போல அவருடைய சித்தம் என்ன அப்படின்னு கேட்போம், அதை கேட்டதை செய்வோம். அப்படி செய்வோமானால் கண்டிப்பாக தேவன் நமக்குன்னு வச்சிருக்க திட்டத்தை நம்ம நமக்குன்னு வச்சிருக்க திட்டத்தை நம்ம செயல்படுத்த நபராக நம்ம இருந்தா போதும், கண்டிப்பாக கர்த்தர் ஜெயத்தை தருவார். நம்மளுடைய கண்ணுன்னு பார்க்குறோம்ல, நம்ம உலகத்தை பார்க்குறோம், பார்க்கும்போது இப்படி நல்லா இருக்குமே, இந்த வழியா போய் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம திட்டத்தை எல்லாம் அவருடைய பாதத்துல வச்சுட்டு, ஆண்டவரே இந்த இதை நான் என்ன செய்ய சித்தமா இருக்குன்னு கேட்டு அதை பற்றி அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக அந்த பூமியிலையும் தாவீதோட பார்த்தீங்கன்னா பூமியில எல்லாரும் சாட்சியாக தேவன் நடத்தினார். இந்த உலகத்தில் நமக்கும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். எல்லா காரியத்திலையுமே சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி நம்ம பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.